முதல் இறுதி எழுத்துக்கள். இப்போ நம்ம மொழிக்கு முதல்னா எந்த எழுத்து முன்னாடி வரும், ஒரு வார்த்தைக்கு முன்னாடி எந்த எழுத்து பின்னாடி வரும், இறுதியில் வரும், நடுவில் வரும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம மொழியை வந்து நம்ம ஈஸியாக பேச முடியும், எழுத முடியும். சரிங்களா? இந்த இலக்கண விதிப்படி வராத எழுத்துக்கள் எல்லாமே நமது மொழி கிடையாது. உதாரணத்துக்கு பிரான்ஸுன்னு சொல்லிட்டு இப்போ போட்டு எழுதுகிறோம், அது பார்த்திங்கன்னா ஒளி பெயர்த்து எழுதுறது தான், அது நம்ம மொழி கிடையாது. சரிங்களா? இப்போ நம்ம இதை தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம மொழியை வந்து கலப்படம் இல்லாமல் பேச முடியும், நம்ம மொழியை காப்பாற்ற முடியும். அதுக்காக தான் இந்த டாபிக் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்கலாம் வாங்க. இதில் மொத்தம் வந்து அஞ்சே அஞ்சு தான் தலைப்பு. ஒன்று மொழி முதல் எழுத்துக்கள், அடுத்தது மொழி முதலில் வராத எழுத்துக்கள், அடுத்தது மொழி இறுதியில் வரும் எழுத்துக்கள், வராத எழுத்துக்கள், மொழி இடையில் வரும் எழுத்துக்கள். அவ்வளோதான். சரிங்களா? இப்போ மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. நம்ம என்ன படிச்சிருப்போம்? மொழினா பதம், மொழி, கிளைவி என்று எல்லா பொருளும் வரும் மொழிக்கு. இப்போ இதில் நம்ம மொழி முதல் எழுத்துக்களை நம்ம பார்க்கலாம். நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இப்போ இதில் என்ன வருதோ அதுக்கு அடுத்த கண்டிஷனில், அதாவது இப்போ மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா, மொழி முதலில் வராத எழுத்துக்கள் எதுனா இதுக்கு ஆப்போசிட்டு, அவ்வளோதான். இதை நீங்கள் கான்செப்டை வச்சுக்கிட்டா ஈஸியாக முடிஞ்சிடும். சரிங்களா? எளிதாக நமக்கு முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், மொழி முதல் எழுத்துக்கள் இதில் என்னென்ன வரும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். உயிரெழுத்துக்கள் 12 வரும். சரிங்களா? உயிரெழுத்துக்கள் 12 வரும். அடுத்தது க, ச, த, ந, ப, ம ஆகிய வரிசைகளில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் வரும்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஞ, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்துக்களில் சில வரிசைகள் மட்டும்தான் வரும்னு சொல்கிறான். எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும்னு சொல்கிறான். அப்போ நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வரக்கூடியது என்னென்னா உயிர் எழுத்துக்கள். இப்போ நான் ஈஸியாக சொல்கிறேன் பாருங்கள். மொழி முதலில் வரக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெருமாள் சாமியை எடுத்துக்கலாம். பெருமாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வைணவம் தான் பெருமாள். அப்போ என்ன சொல்லலாம், வைணவத்தை பற்றி பாடியவர்கள் எத்தனை பேர், ஆழ்வார்கள் எத்தனை பேர்? 12 பேர். அவங்க யாருக்கு சாப்பிடுவாங்க? சைவத்துக்கு தான் சாப்பிடுவாங்க. எப்படின்னு பார்க்கலாமா? கந்தனை பார்த்துனா சொல்கிறாங்க, கந்தனை பார்த்து சாபம் விடுறாங்க. கந்த சாபம். நீங்கள் இதெல்லாம் இந்த எழுத்தை மட்டும்தான் ஞாபகம் வச்சுக்கணும். புள்ளியோ இந்த சாவுக்கு பதில் கால் சொல்லணும், அதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கூடாது. கந்த க இந்த ச சா ப அப்படின்றத ப ப இம். ஓகேங்களா? கந்த சாபம் அப்படின்னா கந்தனுக்கு சாப்பிட்றாங்க. ஏன் அப்படின்னா ஞானம். ஓகேவா? ஞானம் வராத வ வ வராத யாரும் ய இங்கனம் ஞானம் வராத யாரும் இங்கனம் வராதீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? யாரை பார்த்து? கந்தனை பார்த்து. ஆழ்வார்கள் 12 பேர் கந்தனுக்கு சாப்பிட்றாங்க. எப்படி? ஞானம் வராத யாரும் இங்கே வராதீங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்க? சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாமா? மொழி முதல் எடுத்துக்கலாமா? உயிரெழுத்துக்கள் 12, கந்த சாபம், ஞானம் வராத யாரும் இங்கே வராதீங்க அப்படின்னு முடிச்சிடுறாங்க. சரியா? முடிச்சிடலாமா? அடுத்தது மொழி முதல் எழுத்து நம்ம சொல்லிட்டேன் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட் தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதுக்கு எதிரானது தான். சரிங்களா? இப்போ மொழி முதல் எழுத்து சொல்லிட்டீங்க சார், உயிரெழுத்து சொல்லிட்டீங்க சார், உயிரெழுத்து உங்களுக்கு தெரியும். அடுத்தது இதில் பாருங்கள், அந்த உயிர்மெய் எழுத்து என்ன சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இக்கு குட்டல் ஆ க, அப்போ கந்தன், அதாவது உயிர்மெய்யும் சேர்ந்தது தான் உயிரெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள். இது 216ன்றது நமக்கு தெரியும். சரிங்களா? உயிர் எழுத்துக்கள் எத்தனை? 12. மெய் எழுத்துக்கள் எத்தனை? 18. மொத்தம் எவ்வளோ? 30. சரிங்களா? இப்போ 216 உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுதம் 1, மொத்தம் 247. சரிங்களா? அடுத்து நம்ம போகலாமா? இப்போ பாருங்க, மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் சொல்கிறாங்க. அப்போ அங்கே என்ன வந்துச்சு? உயிர் எழுத்துக்கள் வந்துச்சு. அப்போ இங்கே என்ன வராது? மெய் எழுத்துக்கள் வராது. அப்போ புள்ளி வச்ச எழுத்து முன்னாடி நம்ம எழுத மாட்டோம். கீழே பாருங்கள், டமாரம், ரம்பம், பிரான்ஸ், டென்மார்க் இதெல்லாம் வந்து நம்ம மொழி கிடையாது, நம்ம முன்னாடி சொன்னோம். அப்போ மொழிக்கு முதலில் வராத எழுத்துனா அதுக்கு ஆப்போசிட் என்ன? அங்கே உயிரெழுத்து வந்துச்சு, இங்கே அப்படின்னா வரும் மெய் எழுத்துக்கள் வராதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ உயிரெழுத்து வந்தால் அது மெய் எழுத்து வராது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அடுத்தது அங்கே என்ன வந்துச்சு? கந்த சாபம் படித்தோம். அதாவது வல்லின, மெல்லின, இடையின 3 எழுத்துக்களுமே வந்துச்சு. சரிங்களா? வல்லின, மெல்லின, இடையின. அதில் இங்கே என்ன பண்ணுறோன்னா அதில் வந்த எழுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு முறை காட்டுறேன் பாருங்க. பாருங்க, க ச த ந ப ம இந்த எழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தத்தையும் சேர்த்துங்க. வல்லின, மெல்லின, இடையின எழுத்துக்களில் இந்த கந்த சாபம், ஞானம் வராது, யாரும் வராது, இது மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 10. வேணால் கூட்டிக்கிங்க, 10 வரும். சரிங்களா? அப்போ இதில் பாருங்கள், இதில் மீதி இருக்க 8 இதில் வந்துடும். அப்போ நீங்கள் கணக்கு பண்ணிக்கணும். அந்த கந்த சாபம் சொன்னோம்ல, அதுலேருந்து நீங்கள் இதில் 8 கழிச்சிட்டா இந்த 8ன்னா வராதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ அங்கேயே நம்ம முடிவு பண்ணிக்கலாமா? அடுத்து பாருங்கள், ஆயுத எழுத்து எப்பவுமே என்ன வரும்? இடையில மட்டும்தான் வரும். சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரவே வராது. சரிங்களா? அப்போ பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அங்கே மேலே என்னென்ன சொன்னோம்? உயிரெழுத்துக்கள் வரும்னு சொன்னோம். இங்கே அப்படின்னா என்ன வரும்? இங்கே வராது, மெய்யெழுத்துக்கள் வராது. அப்போ மொழிக்கு முதல்ல என்ன வராது? மெய்யெழுத்து வராது. அங்கே வல்லினம் மெல்லினம் இடையின எழுத்துக்களில் 10 எழுத்துக்கள் வரும். இங்கே இந்த 8 எழுத்துக்கள் வராதுன்னு அர்த்தம். அப்படின்னா ஆயுத எழுத்து எப்பவுமே என்ன ஆகாது? இடையில் தான் வரும், முதலிலும் வராது, இறுதியிலும் வராது. மீதி இருக்கிற இந்த 4 எழுத்து நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது பாருங்கள், மொழி இறுதி எழுத்துக்கள். மொழி இறுதி எழுத்துக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். இப்போ பாருங்கள், கடைசி எழுத்து தான் பார்க்கணும் நம்ம. உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மொழி இறுதியில் வரும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ இந்த கா நான் முன்னாடி சொன்னேன், எப்படி சொன்னேன்? இக்கு கூட்டலா கா. அப்போ உயிர் மெய்ய எழுத்து வந்துச்சு. இதே கான்செப்ட் தான். மொழி இறுதியில் என்னென்ன எழுத்துலாம் வருதோ அதே போல் வராத எழுத்துக்களில் அதுக்கு ஆப்போசிட்டு. சரிங்களா? எதிர்ப்பு. இப்போ இங்கே என்ன வரும்? மொழி இறுதியில் உயிர் எழுத்துக்கள் வரவே வராது. நல்லா புரிஞ்சுங்க, உயிர் எழுத்துக்கள் வராது, உயிர்மெய் எழுத்துடன் இணைந்து தான் வரும். அடுத்தது மொழி எப்படி முடியும் பார்த்தீங்கன்னா, இந்த ஞா தவிர மீதி எல்லா எழுத்தும் வரும் சொல்கிறாங்க. அதாவது அங்கே மொழிக்கு முதல்ல என்ன எழுத்து வந்துச்சு? இந்த 18 எழுத்துல 10 வந்துச்சு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த எழுத்துல வல்லினம் மட்டும் இங்கே வராது. சரிங்களா? வல்லினம் வரவே வராது. இப்போ நான் சொல்லாமா? பாருங்கள், இந்த வல்லின எழுத்து என்னென்னு பாருங்கள். கசட தபர, கசட தபர. இதில் பார்த்தீங்கன்னா மெல்லினம் இடையினம் சொல்லுவோம். அதில் ஞ மட்டும் வரல, ஞ. சரியா? அவ்வளோதாங்க. இப்போ நம்ம மறுபடியும் சொல்லாமா? மொழி இறுதி எழுத்துக்கள் என்ன வரும்னு சொல்லாமா? உயிர்மெய் எழுத்துக்கள் வரும் 1, அதுக்கு கா போட்டேன். அடுத்தது நம்மளுடைய மொழி எப்படி முடியும்? மெல்லினமாகவோ இடையினமாகவோ முடியும். அதில் என்ன வராது? ஞா வராது. ஏன் வராதுன்னா அது மொழிக்கு முதல்ல வரதுனால இங்கே ஆப்போசிட் ஆயிடுது. முடிஞ்சா விட்டுடலாமா? அடுத்தது இதில் மொழி இறுதியாகா எழுத்துக்கள் பார்க்கலாம். மொழி இறுதி ஆகா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. நல்லா பார்த்துங்க. மொழி இறுதி ஆகாத எழுத்துக்களில் உயிரெழுத்துக்கள்னா வருவது வரவே வராதுன்னு சொல்கிறாங்க. எப்போ வரும்? கீரையோ கீரை, உப்போ உப்பு. இப்போ இந்த அளபடை சொற்களில் வரும். மகடுவு, ஆடுவு, ஒருவு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அளபடைகள். இந்த அளபடைகளில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க இறுதியில். அடுத்தது ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நடுவில் மட்டும்தான் வரும். சரிங்களா? அடுத்தது ஈக்கு இங்கு இச்சு இட்டு இப்பு இத்து இப்பு ஆகிய 7 மெய்ய எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். சரிங்களா? அப்போ என்ன வரும்? வன்மையாக வல்லினம் முடியாது. இங்கே முன்னாடி வருது, அதனால என்ன அது கடைசியாக வராதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம போகலாமா?
இந்த கே என்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வரிசையில நம்ம வச்சுக்கலாம். இது நீங்கள் பெருசாக வந்து இது பண்ணிக்க தேவையில்ல, சரிங்களா? வேணா சும்மா ஒரு முறை பார்த்துக்கலாம். எகர வரிசைனா கேங்க இது எதுவுமே வராது. உகர வரிசையில் நோ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழியில் இருக்குது. நோ மட்டும்தான் வரும், மீதி எதுவுமே வராதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது ஓர் எழுத்து ஒரு மொழியாக வருகிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க, இது கேட்பாங்க, ஓர் எழுத்து ஒரு மொழியாக வருகிறது, சரியா? இப்போ சொல்லின் இடையில் ஒரு எழுத்துக்கள் பாருங்கள். மீண்டும் நான் ஒரு முறை சொல்கிறேன். மெய் எழுத்துக்கள் 18 வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அதாவது பாருங்கள், கந்தன், அதில் காக்கு பக்கத்தில் வர இந்து, இந்து பார்த்தீங்கன்னா மெய் எழுத்து. அது இந்துக்கு பக்கத்தில் வர தா உயிர்மெய் எழுத்து. இத்து குட்டலா த. ஆயுத எழுத்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம், எப்போவுமே என்ன வரும், அது இடையில தான் வரும். இதில் விதிவிலக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அளபெடை, எடுப்பதும் கெடுப்பதும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னது இது, இது எல்லாமே படார் கெடார், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அளபெடை. அப்போ என்ன வரும், சொல்லின் இடையில் தான் வரும். நம்ம அடுத்து பார்க்க போகிறது, அடுத்து நம்ம பார்க்குறது ராமன் விளைவு. ராமன் விளைவு பார்த்தீங்கன்னா இது ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான். லாஸ் ஆஃப் எனர்ஜி. கடல் நீர் வந்து பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்குது. அதாவது ரொம்ப டீப்பான நீல நிறத்தில் இருக்குது. வானம் வந்து ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது. அப்போ வானத்தை போல் இது எதிரொலிக்குதுன்னு நம்ம சொன்னால் அப்புறம் ஏன் டீப்பாக இருக்குன்றது ஆராய்ச்சி பண்ணி சொன்னார் இவர், சரிங்களா? இவர் வந்து 1921 மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பலில் வந்து இங்கிலாந்து நோக்கி போனார். போகும்போது ஒரு இந்த டவுட் ஏற்பட்டுச்சு. மீண்டும் வந்து என்ன பண்ணுறாரு, இந்தியாவுக்கு வந்து இவருடைய ஆராய்ச்சியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இதை ஒரு கண்டுபிடிச்சி 1928 அறிவிக்கிறாரு. அதாவது பிப்ரவரி 28. அதுதான் வந்து தேசிய அறிவியல் தினமாக நம்ம கொண்டாடுறோம். இது இவர் என்னென்ன வச்சு இவர் ஆராய்ச்சி பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, பாதரச ஆவி விளக்கு, பென்சின் மற்றும் நிறமாலை காட்டி ஆகியவற்றின் உதவியுடன் தமது ஆய்வை தொடங்கினார். இவருடைய இந்த கண்டுபிடிப்புக்காக என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1929 ஆங்கிலேய அரசு சர், அதாவது இவருடைய பேர் சர் சி வி ராமன், சர் அப்படின்ற பட்டம் வழங்கியது, சரிங்களா? சர் சி வியில் சர் என்ற பட்டம் வழங்கியது. அடுத்தது 1930ல் நோபல் பிரைஸ் வாங்கினார் இவர். முதல் இந்தியர் இவர் தான். அறிவியலுக்காக நோபல் பிரைஸ் வாங்கினவர் இவர் தான். சரிங்களா? அடுத்தது 1954ல் பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க. 1970ல் இவர் இறந்து போனார். நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி, சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கைக்கோள், சேட்டிலைட், நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ். அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.